இருக்கின்றன.
ஆமாம், அதாவது அவங்க பாரம்பரிய மொழியில் பார்க்கும்போது இது போன்ற பல இதுகள், பல பழந்தமிழ் கூறுகள் இருக்குது, தனித்தன்மைகள் இருக்குது. ஆனால் இந்த அண்மை காலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் மலையாள மொழியினுடைய தாக்கம் அங்கே அதிகமாக ஏற்படுது. அதாவது இந்த நான் முதல்ல சொல்லும்போது கூட சொன்ன அந்த நேசல்ஸ், அதாவது மூக்கொலிகள், இந்த 6 மூக்கொலிகளுமே வந்து தனி ஒலியன்களாக காணப்படுகிறது. இது வந்து மலையாள மொழியினுடைய தாக்கத்தால் ஏற்பட்ட ஒரு மாற்றம். இது போன்ற பல மாற்றங்கள் ஏற்பட்டு வந்தாலும் அந்த பாரம்பரிய மொழி அவங்களுக்குள்ளால பேசும்போது பெரும்பாலும் அந்த அவங்க பாரம்பரிய மொழியை தான் பயன்படுத்தி வர்றாங்க.
முள்ளுக்குறும்பர் மொழிகளை தனித்து சுட்டுறாங்களா? தனித்து பெயர் சுட்டுறாங்களா? முள்ளுக்குறும்பர்
மொழியில
மொழியை தனித்து சுட்டுறாங்களா? மற்ற திராவிட மொழிகளை சுட்டுவது போல தனித்து ஒரு பெயரை வச்சு சுட்டுறாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, அதாவது முள்ளுக்குறும்பா அது மொழியா டயலெக்டான்னு இதில் வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இருந்தாலும் அதை முள்ளுக்குறும்பம் குறும்ப பாஷைன்னு தான் சொல்கிறாங்க அவங்களே. அவங்க குறிப்பிடும்போது அதை வந்து குறும்ப பாஷான்னு சொல்கிறாங்க.
முள்ளுக்குறும்பர் மொழியில் வந்து பாடல்கள் வந்து தமிழில் இருந்ததா, மலையாளத்தில் இருந்ததா, இல்லை அவங்களுடைய மொழியில் இருந்ததா?
அதாவது அவங்க மொழியில தான் இருக்குது. ஆனால் அந்த மொழியில் வந்து மலையாளத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்க மொழியில தான் பாடல்கள், கதைகள் எல்லாமே அவங்க மொழியில தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
என்னுடன் கட்டுரை படிக்க வந்திருக்கும் ஆராய்ச்சியாளர்களை, இங்கு எங்களுடைய கட்டுரையை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆய்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்டுரை முதுவரை பற்றியது. நான் அவருடைய வாய்மொழி கதைகளை பற்றி சிறிய அளவில் ஒரு கட்டுரையை அமைத்துள்ளேன். அதனுடைய முக்கியமான நோக்கம், இந்த முதுவர்கள் உலக நாடுகளில் எல்லோரும் அறிய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காகத்தான். இவர்களுடைய என்னுடைய கட்டுரையினுடைய முக்கியமான பகுதிகளை மட்டும் நான் சொல்லலாம் என நினைக்கிறேன். இந்த மக்களிடம் பொதுவாக முதுவர்கள் இடுக்கி மாவட்டத்தில் மலையோர காடுகளில் வாழ்ந்து வருகின்றார்கள். அதுபோலவே கோயம்புத்தூர் மாவட்ட காடுகளிலும் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த மக்களிடம் வாய்மொழி கதைகள், பாடல்கள், விடுகதைகள், பழமொழி மொழிகள் போன்ற வாய்மொழி இலக்கியங்கள் உள்ளன.
ஆனால் இவர்களிடம் இருக்கக்கூடிய கதைகள், வாய்மொழி கதைகள், குறிப்பாக மற்ற வாய்மொழி கதைகளை விட அழகானதும் சிந்திக்கக்கூடியதும் அறிவை தூண்டக்கூடிய அளவில் இருப்பதால் தான் நான் இந்த கதை, அவர்களுடைய வாய்மொழி கதைகளை இந்த கருத்தரங்கில் படிக்கலாம் என்ற முடிவிற்கு வந்தேன். பெரும்பாலும் கதைகள் ஏன் படிக்கப்படுகின்றன அல்லது சொல்லப்படுகின்றன என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எனவே நான் அதை பற்றி குறிக்கவில்லை. இங்கு நான் ஒரு 6 கதைகளை மட்டும், அந்த கதைகள் எவ்வாறு தொடங்குகிறது, அந்த கதைகளுடைய முக்கியத்துவம் என்ன என்பன போன்ற விஷயங்களை உங்கள் முன் வைக்கலாம் என நினைக்கிறேன். பொதுவாக நரிக்கதை, ஆனமுடிக்கதை, ஓணான் கதை, சீதையும் ராமனும் கதை, முறைதவறிய கதை, கல்யாண கதை என 6 கதைகள் நான் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டுள்ளேன். இந்த ஆய்வு 6 கதைகளுமே மிகவும் சிறப்பாக காணப்படுகின்றன. இந்த நரிக்கதை என்கிற கதை இவ்வாறு தொடங்குகிறது. ஊரில் ஒரு நரி இருந்தது. அந்த நரிக்கு ஒரு கத்தி கையில் எந்த நேரமும் இருக்கும். அந்த கத்திக்கு பேர் தான் பொட்டக்கத்தின்னு சொல்லுவாங்க. ஆனையிலிருந்து இந்த காட்டில் வாழ்கிற மிருகம் பூராவும் தண்ணி குடிக்கிற இடம். அப்ப அந்த இடத்துல மேல ஒரு மாடம் கட்டி அவன் தாமசமா இருக்கிறான். இருக்கும்போது மிருகங்கள் பேரை சொல்லணும். அவன் வச்சிருக்க ஆட்சி என கதை தொடங்குகிறது. இனி நான் கதைக்கு வருகிறேன். நரி தந்திரசாலியான நரி. அந்த நரி ஒரு குளத்தின் கரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குளத்தில் வரக்கூடிய தண்ணீர் குடிக்க வரக்கூடிய யானை, சிங்கம், கோழி, கேளையாடு, முள்ளம்பன்றி போன்ற மிருகங்கள் அங்கு தண்ணீர் குடிக்க வருகின்றன. இவைகளிடம் அந்த நரி தன்னுடைய பேரை கேட்கின்றது. அந்த பேரை சொன்னால் மட்டும்தான் அங்கே தண்ணீர் குடிக்க முடியும் என்பது இதனுடைய முக்கியமான ஒரு வேண்டுதல். எனவே யானை, சிங்கம், கோழி போன்ற இவையெல்லாம் வந்து செல்ல கேளையாடு மட்டும் அந்த நரியினுடைய பேரை கூறுகிறது. எடுக்கும் திக்கும் உண்டு தலைக்கு விரலுப்பட்டு என்று தன்னுடைய அந்த நரியினுடைய பேரை சொல்ல, அந்த நரியானது மிகவும் சந்தோஷமாக நீ தண்ணீர் குடி என்று சொல்லி அந்த கேளையாட்டை தண்ணீர் குடிக்க வைத்து அதை தந்திரமாக தன்னுடன் அழைத்து சென்று புலி தங்கக்கூடிய ஒரு கல் ஆலைக்குள்ளே கொண்டு வாழ வைக்கிறது. அதற்கு வேண்டிய உணவுகளை எல்லாம் கொடுத்து நல்லபடியாக வாழ வைத்து அதை கறி சமைத்து உண்ண வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஒரு நாள் சந்தைக்கு போகிறது. சந்தைக்கு போய் ஜாமான்களை எல்லாம் வாங்கி வரக்கூடிய வேளையில் அது ஒரு கல்லு, ஆமையினுடைய தோடு, ஒரு கண்ணாடி, முள்ளம்பன்றியுடைய முற்கள் இவற்றையெல்லாம் கொண்டு வருகிறது. கொண்டு வரக்கூடிய வேளையில் இந்த புலியானது வெளியே சென்றுவிட்டு திரும்ப தன்னுடைய ஆலைக்கு வர, ஆலைக்குள்ளே யாரோ இருப்பது அந்த புலிக்கு தெரிகிறது. புலி உடனே பல கேள்விகளை கேட்க இந்த நரி அந்த ஆமை ஓட்டின் மீது கல்லை உரசி பெரிய ஓசையை எழுப்புகிறது. கண்ணாடியால் அதனுடைய கண்ணை மங்கச் செய்கிறது. முள்ளம்பன்றினுடைய அம்புனால் அதை எய்து ஓடச் செய்கிறது. புலி பயந்து ஓடி காற்றுக்கு சென்று ஒரு கடுவாக்குட்டியை அழைத்து வருகிறது. வரக்கூடிய வழியில் பூனைக்கொடியை தன்னோடு இணைத்து கட்டி கொண்டு வர, திரும்பவும் இந்த ஆலை பக்கத்தில் வரக்கூடிய வேளையில் நரி இதே போல் செய்கிறது. எனவே பயந்து அந்த புலியானது திரும்ப ஓடக்கூடிய வழியிலேயே கரடி குட்டி செத்து போகிறது. அந்த கரடி குட்டியிலே அந்த புலியானது தின்று விடுகிறது. இப்படி ஒரு கதை அமைகிறது. அடுத்த கதை ஆனமுடி கதை. இந்த கதை இப்படி தொடங்குது. எப்படின்னா, ஆனமுடிக்கு போனோம். ஆனமுடியில குறிஞ்சி மலர் பூத்து இஷ்டம் போல கிடக்கு. அப்புறம் அதுல நாங்க தேனுக்குன்னு போனோம். புலி, யானை, கரடி, சிங்கமெல்லாம் இருக்கு. அடடா, அது சொன்ன உடனே பயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது புலிக்கு பயந்து உறக்கம் கொள்ளாம கல்லுப்பாறையில் கிடந்து தூங்காம தீய போட்டோம். அப்பமெல்லாம் புலி கிளி வந்துடும், யானைகின வரும். அப்ப நீ தீ இருந்தா வராதா? வராது. அதனால தீயெல்லாம் போட்டு அப்படி இருந்தோம். ராத்திரியில தூக்கம் வராதால் ஒரு கதை போட சொன்னாங்க. என்ன கதை? அது ஒரு கதை என கதை தொடங்குகிறது. இந்த கதை மிக அருமையான கதை. இங்கு ஒரு தந்தையும் மகளும். எனவே மகளுக்கு கல்யாண பருவம் வந்துவிட்டது. மருமகனை தேடி நடக்கிறார் தந்தை. பல ஊர்களுக்கும் சென்றும் பயன் கிடைக்கவில்லை. இறுதியில் ஒரு மருமகனை கண்டடைகிறார். அவனை அழைத்து வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வரக்கூடிய வழியில் ஒரு ஆறு வருகிறது. வந்தன்ன மருமகன் சொல்றான், செருப்பு வேணாங்கிறான். ஆற்றின் பக்கத்துல வந்தா செருப்பு வேணாங்கன்னு சொல்றான். அது கழிஞ்சு கொஞ்சம் நடக்கக்கூடிய வழியில ஒரு மர நிழல் வருகிறது. உடனே சொல்றான், கொடை வேண்டும் என்கிறான். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கக்கூடிய சமயம் சோளக்காடு வருகிறது. அவன் ஒன்னு சொல்றான், இது வந்து விளைஞ்ச காடா விளையாட காடான்னு கேட்கிறான். கொஞ்சம் அந்த பக்கம் போனோடனே ஒரு ஆள் வாராரு.